ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆதார் கார்டு சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்த நண்பர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை கொடுக்கலான்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட் அது என்ன கமெண்ட்டுன்னு சொல்லி பார்த்துடலாமா?
சார், என் சன்னுக்கு ஆதார் address change பண்ண இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணி இருபத்தி மூணு டேஸ் ஆகுது. வேலிடேஷன் ஸ்டேஜ்லேயே இருக்குது. என் ஹஸ்பண்டுக்கு த்ரீ டேஸில் சேஞ்ச் ஆயிடுச்சு. என் சன்னுக்கு காலேஜில் கொடுக்க emergency. One nine four seven call பண்ணிட்டேன், மெயில் அனுப்பிட்டேன், பட் ஸ்டில் நோ ரெஸ்பான்ஸ். இந்த அப்டேட்டு ஆகணுமா? பேன் கார்டு கூட அப்ளை பண்ண முடியல. இப்போ என்ன பண்ணுறது சார்? எப்படி சால்வ் பண்ணுறது?
இப்போ அந்த கமெண்டை படித்தோம். அதாவது அவங்களோட அட்ரஸ், ஆதார் கார்டில் அட்ரஸை அப்டேட் பண்ணி இருபத்தி மூணு நாள் ஆச்சு, இன்னமும் அப்டேட்டே ஆகலை, ப்ராசஸ்லேயே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக அவங்க கஸ்டமர் கேருக்கும் கால் பண்ணி சொன்னாங்க, பட் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இதை எப்படி சரி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு ஆதார் கார்டில் நம்ம அட்ரஸை மாற்றணும் அப்படின்றப்போ முப்பது நாள் கழித்து தான் அதோட அப்டேட்டே வந்துட்டு நம்மளால் வந்துட்டு பண்ண முடியும். அந்த முப்பது நாள் வரைக்கும் அவங்களோட சைடில் இருந்துட்டு எப்போ வேணாலும் அப்டேட் பண்ணலாம். முதல்ல அதை புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், முப்பது நாள் கழித்து நீங்கள் அப்டேட் ஆகலைன்னா நீங்கள் அதுக்கப்புறம் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணுறதால உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று அப்டேட் பண்ணிவிடுவாங்க, இல்லை கேன்சல் பண்ணிவிடுவாங்க. மற்றபடி முப்பது நாளுக்குள்ளேயே உங்களுக்கு அப்டேட் ஆகலை, இன்னமும் அப்டேட் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது அப்டேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமர் கேர் கால் பண்ணி சொன்னாலும் அவங்க அப்டேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட டைம் முப்பது நாள் வரைக்கும் அவங்க எப்போ வேணாலும் அப்டேட் பண்ணலாம். அதை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சிக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.